வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பேச போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, சீக்கிரமே பேபி ஜான் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, வருண் தவான் நடிச்சிருக்காரு. ஜீவாவோட கீ படத்தை இயக்குனர் கலீஸ் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் வந்து சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. அதனால அட்லி, கலீஸ், வருண் தவான் எல்லாரும் வந்து பல இடங்களுக்கு போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஹிந்தியில kapil sharma வந்து அட்லி கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. என்னன்னா, அட்லி சார், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கதை சொல்ல போறீங்க ஹீரோ கிட்ட, அவர் உங்களை பார்த்ததே கிடையாது. அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது உங்கள்கிட்ட அவர் கேட்டிருக்காரா இந்த மாதிரி அட்லி எங்க அப்படிங்கிற மாதிரி காமெடியா கேட்கிறேன்னு நினைச்சு ஒன்று கேட்டு போட்டாரு. அதுக்கு அட்லி வந்து நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியுது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நான் ரொம்ப நாளா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்ஃபேக்ட் AR Murugadoss sir தான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பட வாய்ப்பே கொடுத்தாரு, அதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கேன். அந்த மாதிரி கான்ஃபிடண்டா பதில் சொல்லி அந்த கேள்வி ஆஃப் பண்ணிட்டாரு. இப்போ இந்த கபில் சர்மாவை வந்து சோஷியல் மீடியாலாம் போட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து ட்விட்டர்ல ரிப்ளை பண்றாரு, நான் அந்த மாதிரி கேள்வியா கேட்கல, நான் ஃபன்னா தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பி விட்டாரு. என்னதான் வந்து அவர் காமெடியா கேட்டுக்கலாம் அவர் சொல்ற மாதிரி, ஆனா அந்த தாட்டே வந்து ரொம்ப தப்பானது. அட்லியோட உருவத்தை பார்த்து அவரோட நிறத்தை பார்த்து உங்க பேர் அட்லியா இருக்காது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ற தாட்டை வந்து நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கு தான் அட்லி வந்து கான்ஃபிடண்டா சொல்லியிருந்தாரு, don't judge by appearance, judge by heart அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஜவான் படத்துக்கு அப்புறம் அட்லி வந்து பயங்கர பிஸி ஆயிட்டாரு. இந்தியாவோட one of the most wanted டைரக்டரா இருக்காரு. இப்படி அட்லி பல இன்டர்வியூஸ்ல பல தகவல்களை பகிர்ந்துட்டு வராரு. அதுல வருண் தவானை வந்து நான் எப்படி இந்த படத்தை செலக்ட் பண்ணேன், அவருக்கும் தளபதி விஜய்க்கும் வந்து என்ன சிமிலாரிட்டிஸ் இருக்கு, திரைப்படத்துல நான் தளபதி கிட்ட ஒரு விஷயம் பார்த்தேன், அந்த விஷயம் வந்து வருண் தவான்ட இருக்கு, அந்த மாதிரி எங்க போனாலும் எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் பத்தி அதிகமா பேசிட்டு இருக்காரு. அதை வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. பார்த்தல அட்லி எங்க ஆளு அந்த மாதிரி ப்ரொமோஷன் போற இடத்துலலாம் வந்து ஹீரோ கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு ப்ரொடியூசரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேபி ஜான் படத்துல சல்மான் கான் எப்படி உள்ள வந்தாரு, கேமியோ பண்றத அவர்கிட்ட கேட்டோனே ஒத்துக்கிட்டதாகவும், கதை சீன் பத்தி எதுவுமே கேட்கல, ஆனாலும் வந்து நடிச்சு கொடுத்துட்டு வந்து போனதா அட்லி சொல்லியிருந்தாரு. சல்மான் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய மனசு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி இந்த பாட்டு தான் வந்து இந்த ஆல்பம்லேயே பிக் ஆஃப் the song இருக்க போது இந்த பாட்டோட பொட்டன்ஷியலை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால தில்சித் தோசாஞ்ச் இவரை வந்து பாட வைக்கிறதுக்காக ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணதா சொல்லியிருந்தாரு. அவருக்கும் நன்றியை சொல்லிட்டு அடுத்து வந்து ஷாருக் பத்தி பேசினாரு. ஷாருக் சார் கூட நான் ஜவான்ல ஒர்க் பண்ணும்போது அவர்கிட்ட வந்து விக்ரம் ராத்தோர் கேரக்டர் தான் வந்து மாசா இருக்கும் அப்படின்னு பெட்டு கட்டினேன். அதுக்கு வந்து ஷாருக் சார் வந்து இல்ல ஆசாத் கேரக்டர் தான் எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கு கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அதுதான் பிடிக்கும் பாருங்களேன், அதான் மாஸ் கேரக்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கடைசியில நான் சொன்ன மாதிரி தான் ஆச்சு, எல்லாருக்கும் பிடிச்சது வந்து விக்ரம் ராத்தோர் கேரக்டர் தான் மாசா நின்னுச்சு. இதை பார்த்துட்டு ஷாருக் சார் என்கிட்ட வந்து பாஸ் you win அப்படிங்கிற மாதிரி சொன்னதா சொல்றாரு. இதே இன்டர்வியூவில் வருண் தவான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது என்னன்னா, நான் வந்து ஆக்ஷன் படம் பண்ணுறதுக்காக பல டேரக்டர்ஸை பேசிகிட்டு இருந்தேன், பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் பேசினேன். அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீ ரொம்ப சின்ன பையன் இதை பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தட்டி கழிச்சதா சொல்லியிருந்தாரு.
கரெக்டான டீம் கூட நான் ஒர்க் பண்ணி பேபி ஜான் வருது, அவுட்டு பார்த்துட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கலீஸ் வந்து இந்த படத்தை வந்து நிறைய சீன் வந்து நான் மாற்றணும்னு நினச்சேன். அதாவது தெரி படத்தோட ரீமேக் தான், ஆனால் அதில் உள்ள எல்லாமே அப்படியே இல்லாமல் இதில் நான் கொஞ்சம் ஆட் பண்ணணும், அதில் அட்லி என்ன பண்ணாரோ அது ஒரிஜினலாக எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நான் வித்தியாசப்படுத்தி காட்டணும்னு விரும்புகிறேன், அதனால வில்லன் கேரக்டர்லேருந்து நான் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் அட்லி வந்து அவருக்கும் டேரக்டர் கலீஸுக்கும் வந்து 18 வருஷமா நட்பு இருக்கிறதாவும் அவருக்கே அந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணேன் அப்படிங்கிற ரீசன் சொன்னார். அதாவது என்னன்னா டேரக்டர் கலீஸ் இருக்கார்ல, அவர் வந்து தமிழ்ல ஜீவா நடிச்ச கீ படத்தை இயக்கி தான் ஒரு டேரக்டர் நிரூபிச்சதுக்கு அப்புறம் ஜவான் படத்துல செகண்ட் யூனிட் டேரக்டர் அட்லி அவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவர் தயங்காம வரேன்னு சொன்னதால அடுத்து நீ டைரக்ட் பண்ற படத்துல நான் செகண்ட் யூனிட் டேரக்டரா வேலை பார்க்குறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாரு. அதுதான் Baby John. Stunt, dance, choreography, most of the technicians வந்து இங்க சவுத்துல தமிழ்ல இருந்து போயிருக்காங்க. இதுல வந்து அட்லி இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது தான் இயக்க போற 6வது படம், அடுத்த படம், அதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து சீக்கிரமே வரும். சோசியல் மீடியாஸ்ல வந்து சல்மான் கான் அப்படின்னு போயிட்டு இருக்கு. அதே கேள்வி தான் வந்து அங்கேயும் அவர்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, நீங்களாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவலுக்கு இருக்கும், கண்டிப்பா நம்ம கண்ட்ரி ப்ரைடா நினைக்கிற படமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரத்தில் தன்னோட அடுத்த ப்ரொடக்ஷன் வந்து தமிழ்ல தான் இருக்க போது அந்த படத்தோட ஹீரோ வந்து விஜய் சேதுபதி தான் அப்படிங்கிறதையும் அஃபிஷியலா சொல்றாரு. அதோட அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரமே வரும் அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு. இந்த படத்தை இயக்க போறது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் சீதக்காதி இந்த படங்களை இயக்கிய பாலாஜி தரணிதரன் தான் இந்த படத்தை இயக்க போறதா சோசியல் மீடியால சொல்றாங்க. ஓகே, இப்போ அட்லியோட அடுத்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்கிறத ஒரு கெஸ்டா நீங்க சொல்லுங்க. அட்லியோட இந்த அபார வளர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.